Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். இணையதளத்தில் வலைபேச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மூணு பேர் உட்காந்துக்கிட்டு தனக்கு தெரிந்த சினிமா அறிவுபூர்வமான விஷயங்களை வெளியே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்க பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா பிஸ்மி, அந்தரன், இன்னொரு முன்னூத்தர் இருப்பார். சினிமாவில் அடுத்த கட்டத்தில் சினிமாவில் எப்படி நகரப்போகுது, யார் யார் வந்து அடுத்த கால்ஷீட் கொடுத்துருக்காங்கன்னு இவங்களுக்கு தெரிஞ்சதை ஏதோ அடிச்சு விடுவாங்க. அது எந்த அளவு உண்மையாக இருக்குமோ எந்த அளவு பொய்யா இருக்குமோ தெரியாது. ஆனால் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தர் இன்டர்வியூ கொடுக்குற பார்க்குற பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஒரு சப்போர்ட்டர் நோக்கி நகருவாங்க. அந்த வகையில் திரு அந்தணன் அவர்கள் தொடர்ந்து திரு விஜய்க்கு சொம்பு பிடிக்கிற வேலைகள் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்காரு. திரு கமல் அவர்களுக்கு சொம்பு பிடிக்கிற வேலை தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்காரு. அவர் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறப்ப கமலுடைய indian 2 படம் வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கு ரஜினி ரசிகர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்கார். அதற்கான பதிவை தான் பதில் சொல்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவை உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். கமலுடைய indian 2 படம் ஃபெயிலியர் ஆனதுக்கு எவ்வளோ காரணங்கள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சுஜாதா இல்லாதனாலையும், கமலுடைய சங்கர் இந்த படத்தை ஏழு வருஷம் இழுத்து இழுத்து எடுத்ததுனாலையும், வயதான கமலை இன்னும் வயதான காட்டினாலும் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல், கடத்தில் எடிட்டிங் மிகப்பெரிய ஒரு சொதப்பலாகி அதோட நேரங்கத்தை குறைக்கப்பட்டும் மக்களுக்கு அந்த படம் புரியாத ஒரு காரணத்தினாலையும், கமல் வந்து அந்த படத்தில் முழுமையாக தன் ஆளுமையை செலுத்தாமல் சித்தார்த் ட்ராக் தனியாக போய் கமல் ட்ராக் தனியாக போய் அதை போய் மக்களிடம் ரீச் ஆகலை. மூணாவது வந்து இந்தியன் ஒன் படம் பார்க்காதவனுக்கு யாருமே indian 2 படம் புரியலை. இந்தியன் ஒன் படத்தில் வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு கொடுத்துருது. இதில் அட்ரஸ் ஃப்ளாப்பாக இந்தியன் டூவில் வந்து சங்கருடைய அனிருத்தோட மியூசிக் வந்து பெரிய லெவலில் சேர்ப்பிக்கல. இந்தியன் ஒன் பார்க்குறப்ப அப்போ வந்து அது சங்கருக்கு வந்து ஒரு பிராண்டாக இல்லை, அவர் ஒரு பிராண்ட் இல்லை. கரெக்டாக அந்த கதைக்கு என்ன தேவையோ அது மட்டும் எடுத்தார். அவர் ஆளுமையான டைரக்டர் கிடையாது. அதுக்கப்புறம் அவர் எடுக்கிற படத்துல எல்லாம் வந்து தொப்பையை காட்டிக்கிட்டு அதில் படம் வரைகிறது, மண்டையை காட்டி அதில் ஷேவிங் பண்ணி படம் வரைகிறது, ஒரே மாதிரி ஆட்களை காட்டுறது, ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு விட்டு ஆடுற விடுறது ஒரு பிராண்டாக்கி அதை வந்து இந்தியன் டூவில் புகுத்தி எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு தாத்தா தான் வராருன்னு சொல்லி ஒரு டப்பாங்குத்து சாங்கில் அனிருத்து போனது. இப்படி நிறைய காரணிகள் சொல்லலாம். indian 2 ஏன் ஃபெயிலியர் ஆச்சுன்னு மியூசிக் ஆகட்டும், ப படங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கதாகட்டும், டிஎம்கேக்கு சப்போர்ட்டாக அந்த படம் எடுத்ததாகட்டும், அதாவது வந்து மிக்சி கிரைண்டர்லாம் காட்டுவாங்க, டிஎம்கே கொடுத்த அந்த கேஸ் ஸ்டவ்வையும் டிவியும் காட்ட மாட்டாங்க. ரெண்டாவது வந்து இவர் வந்து கமலுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் இருந்தாங்க. அவர் திடீர்னு வந்து நான் வந்து இடது இல்லை வலது இல்லை மையம், நான் வந்து மக்கள் மனதில் வந்து வென்றெடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து அவர் ரசிகர்கள்லாம் உசுப்பேத்தி விட்டு இப்போ நான் தேர்தலே போட்டு இல்லை ராஜ்யசபாவுக்கு நேரடியாக போகிறப்ப அவர் ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய தோண்டு அவர் கட்சியில் எவன் சேர்ந்தானோ அவங்களாம் பிச்சுக்கிட்டு போயிட்டான். எந்த ரசிகர்களும் அவர் இறங்கி இந்தியன் டூக்கு வேலை செய்யலை. இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் விட்டார் அந்தணன். ஸ்ட்ரைட்டாக சொல்கிறாரு, ரஜினி ரசிகர்கள் தான் அந்த படத்தை ஃப்ளாப் பண்ணாங்க. ரஜினி ரசிகர்களுக்கும் இந்தியன் டூக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? படம் வந்தால் முதல் நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ ஃபஸ்ட்டு யார் பார்ப்பாங்க? கமல் ரசிகர்கள் தான் அந்த படத்தை பார்க்க போகிறாங்க. வெளியில் வந்து கமல் ரசிகர் தான் அந்த படத்தை பற்றி சொல்ல போகிறாங்க. அவங்க கொடுக்குற மவுத் டாக் தான் வெளியில் போய் அந்த படம் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்பது மணி படம் பார்த்துட்டு பதினோரு மணிக்கே நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி படம் இல்லைன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. ட்ரெய்லர் வேற போய் பாதி பேர் சொல்லிட்டாங்க அந்த படத்தில் ஒன்றுமே இல்லை, ஏழு வருஷம் இந்த படத்தை முக்கி முக்கி எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இப்படி பல விஷயங்கள் அது முன்னெடுக்கிறப்ப ரஜினி ரசிகர்கள்லாம் வெளியில் போய் தப்பாக கமெண்ட் போட்டாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ ஜெயிலர் படத்தில் கூட தான் கமல் ரசிகர் எவ்வளோ தப்பாக கமெண்ட் போட்டாங்க, அதனால ஜெயிலர் படம் ஓடாமையே போச்சு.